ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய தலைப்பு, ஒரு ஆண்மகனை அவங்களுடைய இளமை பருவத்தில் அவங்களுடைய நோக்கத்துக்கு விளையாட விடுங்க. இந்த இளமை பருவத்தில் எவ்வளவு என்ஜாய் பண்ணணுமோ, எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கணுமோ இருக்க விடுங்க. இன்னைக்கு அதை பற்றின வீடியோ தான். ஸோ இது எப்படி அவங்களுடைய வாழ்க்கைக்கு உதவும்? அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய குற்றங்கள் நிறையா பெண்கள் அதிகமாக சுமத்துறது ஆண்கள் மேலே தான். ஆண்கள் அப்படின்னாலே ஒரு வில்லனா நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அது அவங்களுடைய மனோபாவம். ஸோ அந்த மாதிரி நம்ம குழந்தைங்களை, நம்மளுடைய ஆண் மகன்களை ஒரு பெண்கள் நினைக்காத மாதிரி நம்ம அவர்களை வளர்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். இது அவங்கள சொல்லி குறை இல்லை, அவங்க வளர்ந்து வந்த விதங்கள் அந்த மாதிரி. நம்ம என்ன பண்ற, குழந்தைங்களை ஒரு ஆண் பையனா இருந்தா, தம்பி நீ ஆம்பளை பிள்ளைடா, நீ சிங்கம்டா, நீ எதுக்கும் கண் கலங்கக்கூடாது, நீ அழுகக்கூடாது, இப்படி அவங்கள உசுப்பேத்தி உசுப்பேத்தி ரணகலம் ஆக்கிடுறோம். வடிவேல் அடிக்கடி காமெடி சொல்லுவார்ல, இப்படி உசுப்பேத்தி உசுப்பேத்தியே நம்மளை ரணகலம் ஆக்கி போடுறாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இளமை பருவத்தில் இருக்கக்கூடிய ஆண்மகன்களை நாம் அவ்வப்பொழுது அவர்களே நீ அழுகக்கூடாது, நீ என்ன எப்ப பார்த்தாலும் பெண் பிள்ளை மாதிரி உருண்டு இருக்க, வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்குற, இப்படியே அவங்கள மட்டப்படுத்தி மட்டப்படுத்தி பேசி அவங்கள வளர விடாம நம்ம பண்ணிப்படுறோம். ஸோ எப்படி அவங்க ஃப்ரீடமாக இருக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் முழுக்க வரப்போகுது. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம பசங்களை வளர்க்குறதுக்கு ஏதோ ஒரு பாயிண்ட்டு நல்ல கருத்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நம்மளுடைய பசங்களும் கண்டிப்பாக ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி போவாங்க. அது அப்புறமா இருந்தாலும் இருக்கக்கூடிய இந்த சமுதாயத்தில் ஒரு நல்ல மனிதனாக வளம் வருவதற்கு இந்த கருத்துக்கள் உதவும். ஸோ அதனால் ஒவ்வொரு வீடியோவுமே சரி, நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது குழந்தைங்களை ஒரு ஆண் பையனாக இருக்கட்டும் பெண் பையனாக இருக்கட்டும், அவங்கள ஒன்றாக எப்போவுமே விளையாட விடுங்க. அந்த குழந்தை பருவத்தில் விளையாடக்கூடிய அந்த மனப்பக்குவம் என்பது அவங்களோட எண்ணங்கள் எல்லாம் விளையாட்டு மேலே தான் இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், அவங்கள ஒன்றா விளையாட விடுங்க. இப்போ ஆண் பிள்ளைனா வெளியில் போய் விளையாடணும், இப்போ பொம்பளை பிள்ளைனா வீட்டுக்குள்ள தான் இருக்கணும் அப்படின்னு எப்போவுமே போஸ்ட் பண்ணாதீங்க. அவங்களுடைய விருப்பத்துக்கு விட்டுருங்க. இப்போ பெண் குழந்தை எடுத்துக்காங்க, அந்த பொம்மையை வச்சுக்கிட்டு தான் விளையாடுங்கிறது இல்லை, வெளியில் போய் விளையாண்டா விளையாட விடுங்க. எந்த அளவுக்கு விளையாடுறாங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு மன ஆரோக்கியம் கிடைக்கும்.
ரெண்டாவதா பார்த்தோம் அப்படின்னா, இப்ப நிறைய அம்மாக்கள் சொல்லுவாங்க வீட்டில், நீ என்ன எப்ப பார்த்தாலும் அழுமுஞ்சி அழுதுகிட்டே இருக்கிற பொம்பளை பிள்ளை மாதிரி, நீ என்ன பொம்பளை பிள்ளையா அப்படின்னு பையனை எப்போதுமே திட்டிக்கிட்டே இருப்பாங்க. அது நம்ம நிறைய வீட்டில் கேட்டிருக்கோம். அந்த மாதிரி சொல்றது ரொம்ப ரொம்ப தப்புங்க. ஒரு ஆண் பையன் அழுகுறான்னா அழுக விடுங்க. அழுக விடாம நம்ம போஸ்ட் பண்ணி போஸ்ட் பண்ணி தம்பி நீ ஆம்பளை பிள்ளை அழுகக்கூடாது அப்படி நம்ம பேசிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அவன் மனசுக்குள்ள அப்படியே போட்டு போட்டு மனசுக்குள்ள அமைக்கிடுவாங்க. அது வந்து அவங்களுக்கு ஒரு பிற்காலத்தில் ஒரு மனநோயாக வர்றதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்கு. மூன்றாவதை பார்த்தோம் அப்படின்னா, வீட்டில் ஒரு வேலை சொல்றீங்களா, ஒரு ஆம்பளை பிள்ளை தான் இந்த வேலையை பார்க்கணும், ஒரு பெண் குழந்தை தான் இந்த வேலையை பார்க்கணும். ஒரு சாப்பாடு தட்டாக இருக்கட்டும், வீடு கூட்டுறதா இருக்கட்டும், சின்ன சின்ன வேலைகளை அந்த ஆண் குழந்தைகளுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும். இது யாரோட கடமை? ஒவ்வொரு பெற்றோரின் கடமை. ஆனால் நம்ம யாருமே அதை பண்றதில்ல. டேய் நீ ஆம்பளை பிள்ளைடா, நீ பாத்திரம்லாம் கழுவக்கூடாது, நீ கூட்டக்கூடாது, அவ இருக்காள உன் தங்கச்சி அவ பார்த்துக்குவா. நம்ம இந்த சின்ன வயசுலே இது ஆண்கள் வேலை இது பெண்கள் வேலைன்னு பிரிச்சிடறோம். ஸோ அது மாதிரி இல்லாம நம்மளோட ஆண் குழந்தைகளுக்கு எப்பவுமே இந்த மாதிரி அடிக்கடி போதனைகள் சொல்லிக்கிட்டே இருக்கணும், நம்ம சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இதை நம்ம செஞ்சோம் அப்படின்னா பிற்காலத்தில் அவங்களுக்கு நிறைய உதவும். அதே மாதிரி நெக்ஸ்ட் நாலாவதா பார்த்தோம் அப்படின்னா, இப்போ ஒரு ஆம்பளை பையனா நம்ம ரிமோட் கார் வாங்கி கொடுக்கறது. இப்போ ஒரு திருவிழா கூட்டி போகிறோம், ஆம்பளை பையனா இருந்தால் ரிமோட் கார் வாங்கி கொடுக்கறது. ஒரு லேடிஸாக இருந்தால், ஒரு சின்ன பிள்ளை பெண் குழந்தையா இருந்தால் ஒரு கிச்சன் செட்டு வாங்கி கொடுக்கறது. இந்த மாதிரிலாம் நம்ம அவாய்ட் பண்ணிடணும். இது நம்மளே அவங்க பையனுக்கும் பொண்ணுக்கான இலக்கை நம்ம நிர்ணயிச்சிடணும். இவங்க இதுதான் விளையாடணும் அப்படின்னு ஃபோர்ஸ் பண்ணாமல் அவங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாங்கி கொடுக்க ரெடியாக இருக்கணும். அஞ்சாவதா பார்த்தோம்னா, ஒரு பையனுக்கு என்ன தேவை, சின்ன சின்ன அவனுக்கு என்னென்ன தேவைங்கிறத அவனே சரி பண்ணிக்கணும். ஒரு ஸ்டடி ரூம் இருக்கா, அந்த ரூமை எப்படி வச்சுக்கணும். ஒரு கிச்சன் இருக்கா, நம்ம சாப்பிட்ற பிளேட்டை எப்படி வச்சுக்கணும். ஒரு ஸ்கூல் பேக்கு கொண்டு போகணுமா, அது எப்படி வச்சுக்கணும். இப்படி சின்ன சின்ன வேலைகள்லாம் அந்த பையனுக்கு நம்ம சின்ன வயசுலேயே கற்றுக் கொடுக்கணும். ஸோ இந்த இளமை பருவத்திலே நம்ம கற்றுக் கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க எதிர்காலத்தில் அவங்க சிறப்பாக வளர்ந்து வருவாங்க. நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா உதவி செய்யறது. இப்போ வீட்டில் இருக்கிறாங்கல்ல, அப்போ என்ன பண்ணணும்? அவங்க ஒரு அம்மாவுக்கு உதவி பண்ணலாம், ஒரு அப்பாவுக்கு உதவி பண்ணலாம், ஒரு தங்கச்சி ஒரு வேலை பார்க்குறாங்களா அவங்களுக்கு உதவி பண்ணலாம். இப்படி சின்ன சின்ன வேலைகளை உதவி செய்கிறதுக்கு நம்ம கற்றுக் கொடுக்கணும். இது வீட்டில் மட்டும் இல்லைங்க, வெளியில போனாலும் உதவி செய்ய நம்ம கற்றுக் கொடுக்க வேண்டும்.
அவர் தன்னுடைய தேவைகளை தாண்டி, தன்னுடைய குடும்பத்தை தாண்டி மற்றவங்களுக்கும் உதவி செய்கிற அந்த மனப்பக்குவத்தை அந்த பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா, இப்போ ஸ்கூல்ல படிக்கிறாங்க பசங்க, ஏய் தம்பி நீ அந்த பிள்ளையோட சேரக்கூடாது, அந்த பொம்பளை பிள்ளையோட சேரக்கூடாது, இந்த பொம்பளை பிள்ளையோட சேரக்கூடாது, அவனோட சேரக்கூடாது, இப்படி நம்ம எப்பவுமே பேசக்கூடாது. பசங்க பெண் குழந்தைகிட்ட பேசுறாங்களா, நல்லா பேச சொல்லுங்க. இது தப்பே இல்லையே. நம்மளா அவங்கள பேசி அந்த எண்ணங்களை உருவாக்கக்கூடாது. அதே மாதிரி ஒரு பையனுக்கு என்ன விருப்பம் என்ன தேவைங்கிறத அவங்கள உணர வைக்கணும். இப்படி நம்ம ஒவ்வொரு செயல்களையும் நம்ம ஆண் குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம வீட்டில் அம்மா அப்பா ஃபேமிலியோட பேசிக்கிட்டு இருக்கையில ஒரு பெண் குழந்தைகளை பற்றி ஒரு தவறான வார்த்தைகள், ஒரு தவறான எண்ணம் பேசுகிறாங்க அப்படின்னா அதை அப்பவே பையனை கூப்பிட்டு கண்டிக்கணும். தம்பி இப்படி பேசக்கூடாது. இப்போ நம்ம சின்ன பிள்ளையில விட்டுவிட்டு பெரியவனா வந்த பிறகு பெண்களை மதிக்கணும், அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு சொன்னோம்னா அவங்க மைண்ட் அப்படியே டைவர்ட் ஆயிரும். அப்போ என்ன பண்ணணும், சின்ன குழந்தையா இருக்கையிலே அந்த மாதிரி ஒரு பெண்களை பற்றி தவறான எண்ணங்கள், தவறான சிந்தனைகள் எப்பவுமே வராத அளவுக்கு நம்ம பார்த்துக்கணும். அதே மாதிரி வீட்டில் அம்மா அப்பா இருக்கீங்களா, வீட்டில் பொம்பளை பிள்ளை இருக்கு அப்படின்னா அவங்கள பற்றியும், ஏய் தம்பி நீ இந்த வேலை செய்யக்கூடாது, அவ தான் செய்யணும், இல்லை இல்லை நீ செய்யக்கூடாது, இவ தான் செய்யணும், இவ தான் கூட்டணும் அப்படின்னு எப்பவுமே பெண்களை பற்றி தரக்குறையாக பேசாதீங்க. இது பெண்கள் செய்யக்கூடிய வேலைகளாக இருந்தாலும் ஆண்களும் கண்டிப்பாக செய்ய வேண்டும். இவ்வாறாக ஒவ்வொரு வீட்டில் உள்ள ஆண் குழந்தைகளை வளர்ந்த பிறகு நீ இப்படி மதிக்கணும் அப்படி மதிக்கணும்னு சொல்லாம சின்ன குழந்தைகளா இருக்கையிலேயே நம்ம அந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கற்றுக் கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையும் மிக மகிழ்ச்சிகரமாக செல்லும் என்பது இந்த வீடியோட முக்கியமான கருத்து. ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.